நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பரமசிவனுடைய சிரம் தாழ்த்தி இன்றைய தினம் ஐரோப்பிய நாட்டில் ஜேர்மனி நாட்டிலே டோட்மண்ட் பதியிலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற சந்திரமௌலீஸ்வரர் சுவாமியினுடைய திருப்பாதங்களை பணிந்து 2025ஆம் ஆண்டினுடைய இன்றைய தினம் சப்பறத்திருவிழா மிகவும் அருமையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை சப்பரம் என்றல்ல, சப்பை திருவிழா என்று சொல்வார்கள். சப்பை ரதம். அந்த வகையிலே ரதத்தினுடைய இன்னொரு அம்சமாக, அதாவது இரட்டிப்பான வடிவத்திலே எழுந்தருளி இங்கே அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சீவனென சிவனென வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலார், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாய் திருப்பறை என்று சொல்வார்கள். இந்த சீவன் சிவனை அடைய வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய மார்க்கங்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சரியை என மருவும் அவையாம் ஞானம் கிடைத்த நிமித்தம் சரியை தொண்டிலே ஆரம்பித்து கிரியாபாவம் யோகம் என்ற வழிகளிலே செல்லுகின்ற போது ஞான நிலையை அடையலாம். ஆகவேதான் ஆலயங்களிலே மகோற்சவ காலங்களிலே அடியார்கள் எல்லாம் தொண்டுகள் செய்து இந்த வாகன திருவிழாவை எழுந்தருளச் செய்கின்ற போது அங்கே தங்களுக்குள் உண்டான சகல விடயங்களையும் இன்புற்றும் இறைவனை சாந்திப்படுத்தியும் தாங்கள் நினைத்த காரியங்களை பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் இந்த சப்பர திருவிழா மூலமாக எங்களை ஆட்கொள்ளுகின்ற இறைவன் எங்களுக்கெல்லாம் நல்லதை செய்ய வேண்டும் என்ற ஒரே அம்சத்திலே செய்கின்றோம். அந்த வகையிலே சொல்வார்கள், சிவன் அவனின் சிந்தையுள் நின்ற அதனால் என்ற வகையிலே சிவனவனின் சிந்தை எங்கள் எல்லோருக்குள்ளேயும் இருக்கின்றது. அதான் அந்த ஆத்ம பலம். அந்த ஆத்ம பலத்தை இறைவனிடம் சமர்ப்பித்தால் எங்களுக்கு முக்தி கிட்டும் என்பதுதான் உண்மையான கருத்து. அந்த வகையிலே இந்த சிவனாலயத்தினுள்ளேயே அருள்மிகு சாந்தநாயகி அம்பாள் உடனுரை சந்திரமௌலீஸ்வரர் பெருமானுடைய திருவருள் கடாட்சம் அனைவருக்கும் கிடைப்பதாக வேண்டுவதோடு நாளை நடைபெறுகின்ற ரதோற்சவம் மிகவும் அற்புதமானது. ரதத்தினுடைய ஒரு அம்சம் மேலே, அதாவது இறைவன் எழுந்தருளுகின்ற அந்த இடம், ரதத்தில் இருக்கின்ற இடம் வந்து பூமியாகவும், அதற்கு மேலே உள்ள பகுதி ஏழு உலகங்களாக, மேலே இருக்கின்ற ஏழு உலகங்களாகவும், இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற இடத்தில் கீழே இருக்கின்றது, கீழே இருக்கின்ற ஏழு உலகங்களாகவும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஜீவராசிகளை தங்களுடைய ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு எம்பெருமான் அந்த பீடத்திலே எழுந்தருளி தன்னுடைய விடயங்களை செய்து வருகின்றார். அந்த வகையிலே நீண்ட ஒரு காலமாக இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்திலே அடியேனும் இந்த உலக கோயில் வாயிலாகவும் ஏனைய தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் இந்த ஆன்மீக விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஆன்மீக அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாளைய தினம் இந்த ரதோற்சவத்தை நிகழ்த்தியிருப்பது மிகவும் பெருமைக்குரியது. என்னுடைய மாமனராக இருக்கின்ற தெய்வேந்திர குருக்கள் அவர்கள் இந்த ஆலயத்தில் மிக பழைய காலத்திலே இருந்து இந்த விடயங்களை செய்து வருகின்றார். தன்னுடைய கிரியாபாவங்களை அடியேன் தற்போது இத்தாலி பலர்மோ ஸ்ரீ முத்துவிநாயகர் தேவஸ்தானத்திலே பிரதம குருவாக இருந்து 3.5 வருடங்களாக பணியாற்றுகின்றேன். இன்றைய தினம் இந்த உலக கோயில் அடியார்களுக்கெல்லாம் எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டுவதோடு எம்பெருமானுடைய திருவருள் முழுமையாக கிடைக்கும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. சிற்றவேசா. ஓம் சிவாய நம.